ஓம் மகா கணபதியே நமக. ஓம் குருவே சரணம். அன்புள்ள சிம்மராசி நேயர்களே, அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு சொன்னால் சந்தோஷம். நீங்கள் நல்லா இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா இனிமேல் நீங்கள் நல்லா இருக்க போகிறீங்கன்னு சொல்லுவான். ஏன்னா உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரப்போகிற, உங்கள் குறைகள் எல்லாமே நிவர்த்தியாக்கி கொடுக்க போகிற ஒரு அற்புதமான அதிர்ஷ்டமான ஒரு குரு பெயர்ச்சி தான் இந்த வருஷம் உங்களுக்கு நடந்திருக்க குரு பெயர்ச்சி. இது வந்து சிம்ம ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இது வந்து குரு பெயர்ச்சின்னு சொல்கிறத விட ஒரு அதிர்ஷ்ட குரு பெயர்ச்சின்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா அதாவது எல்லா சிம்மராசிக்காரர்களுக்கும் அவங்களுடைய குறைகளெல்லாம் நிவர்த்தியாகி அவங்க வாழ்க்கையில் பார்க்காத பணத்தையும் சேர்க்காத செல்வத்தையும் செல்வ செழிப்போடையும் அவங்க குடும்பத்தோட குழந்தைங்களோட சந்தோஷமாக, அதாவது எட்டி பிடிக்காத உயரத்தையும் எட்டி பிடிச்சி வாழக்கூடிய வளரக்கூடிய அடுத்தடுத்த லெவலுக்கு போகக்கூடிய ஒரு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ஒரு guru peyarchi தான் இந்த வருஷம் நடந்திருக்க guru peyarchi. அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னால் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. சரிங்களா? அதாவது குரு பகவான் மீன ராசியிலிருந்து மேஷ ராசிக்கு பெயர்ச்சியாக இருக்கார். இதனால் அவர் சிம்ம ராசி 9வது பார்வையை பார்க்குறார். ஓடி போனவனுக்கு 9ஆம் இடத்துல குருன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அதாவது 9வது பார்வையாக பார்த்தா உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய வளர்ச்சி ஏற்படுங்க. மிகப்பெரிய வளர்ச்சி. குரு பார்க்குற பார்வையில் 9ஆம் பார்வைக்கு தான் மிக அதிக பவர், அதிக நன்மை. சரிங்களா? அதிக நன்மை. அதே மாதிரி குரு பகவான் அதிகமாக நன்மை செய்யக்கூடிய ராசிகளில் சிம்ம ராசியும் ஒன்று. அதிக, அதாவது இப்போ வந்து ஒருத்தருக்கு வந்து ஒரு 5 குழந்தைங்க இருக்காங்கன்னு வச்சுங்களேன். ஒரு 5 குழந்தைங்க இருக்காங்க. 5 குழந்தைங்களும் குழந்தைங்களாக தான் பார்ப்பாங்க. 5 குழந்தைங்களுக்கும் எல்லாம் என்னென்ன தேவையோ எல்லாத்தையும் அவங்க செஞ்சு தான் கொடுப்பாங்க பேரண்ட்ஸு. சரிங்களா? ஆனால் அதில் அவங்களுக்கு செல்ல குழந்தைன்னு ஒன்று இருக்கும் இல்லையா? 1 2 அந்த 5லே, அதாவது உலக இயல்பு அதுதான். எத்தனை குழந்தை இருந்தாலும் அதில் ஒரு சில குழந்தைங்க மேலே அவங்களுக்கு ரொம்ப கவனம் அதிகமாக இருக்கும், ரொம்ப செல்லன்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி அந்த குழந்தைங்களுக்கு இன்னும் நல்லா பண்ணுவாங்க. சரிங்களா? அந்த மாதிரி சிம்ம ராசிகளுக்கு வந்து அதிகமாக நன்மையை செய்யக்கூடியவர் குரு பகவான். சரிங்களா? இன்னும் ஒரு சில ராசியும் இருக்குது, அதில் சிம்ம ராசியும் ஒன்று. அதிகமாக பண்ணுவார், அதிகமாக பண்ணுவார். சரிங்களா? அப்படி பார்க்கும்போது சிம்ம ராசிக்காரங்களாம் கொடுத்து வச்சிருக்கணும். நீங்களாம் அதிர்ஷ்டம் பண்ணவங்க, அதை முதல்ல நீங்கள் நம்பணும். நீங்களாம் அதிர்ஷ்டசாலின்றதை நம்பணும். நம்மளால் முடியாது, நம்மளால் இயலாது, நம்மளால் எதுவுமே செய்ய முடியாது அப்படின்ற அந்த எண்ணத்தை விட்டு வெளியில் வந்துடணும். முதல்ல வந்து பாசிட்டிவ்க்கு ஒரு பவர் இருக்குது. சரிங்களா? அதுக்கு ஒரு சக்தி இருக்குது. நெகட்டிவ்னா அதுக்கும் ஒரு சக்தி இருக்குது. பாசிட்டிவ் அப்படின்னா நம்மளால் எழுந்து ஓட முடியும் அப்படின்னு சொல்லி எழுந்து ஓடுறது வந்து பாசிட்டிவ். நெகட்டிவ்ன்றது நம்மளாலாம் எதுவும் முடியாது, நம்ம தூங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு படுத்து கிடக்கிறது தான் நெகட்டிவ். சரிங்களா? முதல்ல எல்லா சிம்மராசிக்காரர்களும் நம்மளால் முடியும், நம்ம ஒரு அதிர்ஷ்டசாலி, நம்ம வந்து எதையும் ஜெயிக்க முடியும் அப்படின்னு வந்து முதல்ல நீங்கள் நினைக்கணும். சரிங்களா? அதுதான் வந்து முதல்ல உங்கள் மேலேயே அந்த நம்பிக்கை வைக்கணும். ஏன்னா குரு பகவான் உங்களுக்கு அதிக நன்மையை செய்வார். அதுக்காகவே நீங்கள் கொடுத்து வச்சிருக்கணும். குரு பகவான்றது அந்த கிரகன்றது மிகப்பெரிய கிரகம். இருக்க அந்த ராசி கிரகத்திலேயே குரு பகவான் தான் மிகப்பெரிய கிரகம். அதேமாதிரி பூமியை விட 400 மங்கு பெருசு குரு பகவான். சரிங்களா? பூமியை வந்து பாதுகாக்கிறதே முதல்ல ஃபஸ்ட்டு வந்து குரு பகவான் தான். ஏன்னா இந்த விண்கற்கள்லாம் வருது இல்லையா, விண்கற்கள், எரி நட்சத்திரம், இதை எல்லாத்தையும் பூமியை ரொட்டேட் பண்ணி பெருசு இல்லைங்களா, அதோட ஈர்ப்பு சக்தியால் அதை எல்லாத்தையும் அது இழுத்துக்கும், நம்ம மேலே வராத மாதிரி அதை பார்த்துக்கும். சரிங்களா? அந்த சூரிய குடும்பத்தில் முக்கிய ஒரு பொறுப்பே வந்து அந்த குரு பகவானுக்கு தான் இருக்குது. அது வந்து அதோட ஈர்ப்பு சக்தியால் அந்த விண்கற்கள், அதே மாதிரி வந்து இந்த எரிக்கற்கள், இது எல்லாமே வர்றது எல்லாமே அது இழுத்து அது வாங்கிக்கும். நமக்கு வந்து பூமிக்கோ மற்ற கிரகத்துக்கோ எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாமல் அது பார்த்துக்கும். அப்படி வந்து ஒரு பாதுகாப்பு, ஒரு பாசிட்டிவான அதிக நன்மையை செய்யக்கூடிய ஒரு கிரகம் எதுனா அதுதான் குரு பகவான். அந்த குரு பகவான் முழுக்க முழுக்க நல்லதுதான் பண்ணுவார். ஒரு ராசிக்கு வந்து குரு பகவான் வந்து நல்லதை மட்டும்தான் பண்ணுவார், கெட்டதெல்லாம் பண்ண மாட்டார். சரிங்களா? நல்லதை மட்டும்தான் பண்ணுவார், இல்லைன்னா பண்ணாமல் விட்டுருவார். அதாவது ஒரு சில ராசிக்கு ஒவ்வொரு பயிற்சியும் போதும் ஒரு சில ராசிகளுக்கு ரொம்ப ஃபேவர் பண்ணுவார். இப்போ வந்து இந்த வருஷம் சிம்ம ராசிக்கு நல்லா பண்ணுறாருன்னு வச்சுக்கோங்க. சிம்மம், தனுசு, துலாம், இன்னும் ஒரு சில ராசியும் இருக்குது, நல்லது ரொம்ப ஃபேவரபுளாக இருக்க போகிறாரு. அதே மாதிரி ஒரு சில ராசிக்கு கொஞ்சம் நன்மையை குறைச்சி பண்ணுவார். அப்படி தான் பண்ணுவாரே தவிர தீமையெல்லாம் செய்ய மாட்டார். அப்படி ஒரு சுப கிரகம், பாசிட்டிவ், முழுக்க முழுக்க வந்து பாசிட்டிவ் வைப்ரேஷன் உள்ள ஒரு கிரகம் அது. ஏன்னா அந்த அந்த பாசிட்டிவ் எனர்ஜி, நன்மை எல்லாமே கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் வந்து சிம்மத்துக்கு குரு பகவான். அதை நீங்கள் நினச்சி பார்த்து நீங்கள் வந்து பாசிட்டிவாக இருக்கணும், உங்களால் முடியும். சரிங்களா? அதாவது குரு பகவானே உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்கார். நீங்கள் வந்து குரு பகவானோட செல்ல பிள்ளை நீங்கள். சரிங்களா? அதுக்காகவே நீங்கள் நம்மளால் முடியும், நம்ம கொடுத்து வச்சவங்க, நம்மளால் சந்தோஷமாக இருக்க முடியும், நம்ம வந்து நினச்சதை அடைய முடியும். சரிங்களா? அதுக்கான துணிவு, முயற்சி, திறமை எல்லாமே நம்மக்கிட்ட இருக்குது. அதை முதல்ல நம்பணும். சரிங்களா? அப்படி பார்க்கும்போது உங்களுடைய எல்லா ஆசையும் நிறைவேற போகுதுங்க. நீங்கள் பண்ண வேண்டியது முயற்சி மட்டும்தான். முயற்சி மட்டும் பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே குரு பகவான் உங்கள் இடத்துக்கு வந்துருக்கார். 9வது இருக்கிற இடத்துல பல இடத்த பார்ப்பார். 5, 7, 9, 2, இந்த 11, இந்த இடத்த பார்க்கும்போது மிகப்பெரிய வளர்ச்சி வரும். சரிங்களா? ஆனால் சிம்ம ராசிக்கு 9வது இடத்த பார்க்குறாரு. இருக்கிறதுலே அதிக நன்மை சிம்ம ராசிக்கு தான். இந்த காலகட்டத்தை நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்திக்கணும். வாய்ப்புங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு வரம் மாதிரி அது. சரிங்களா? மிகப்பெரிய எவ்வளோ வேணாலும் சொல்லிட்டு போகலாம். ஒரு வாய்ப்புங்கிறது மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயம், நல்ல விஷயம். அது ஒரு வரனே சொல்லலாம். ஒரு வரம் வாங்குறதுக்கு முனிவர்கள்லாம் பல ஆண்டு காலம் உட்காந்து தவம் பண்ணுவாங்க. எதுக்குன்னா ஒரு வரத்துக்காக. சரிங்களா? ஆனால் இந்த வாய்ப்புங்கிறது உங்களுக்கு ஒரு வரம் மாதிரி. இதை நல்ல முறையில் பயன்படுத்தணும். இதை பயன்படுத்திக்கிட்டீங்கன்னு வச்சுக்கலாம், அடுத்தடுத்து அடுத்த வாய்ப்பு கொடுத்துன்னே இருப்பார் அவர். சரிங்களா? இப்போ ஒரு நடிகர் வந்து ஒரு படத்தில் இப்போ நடித்து மிகப்பெரிய அளவுக்கு புகழ் வந்துடுது அவருக்கு. நல்ல அந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிட்டு போச்சு, நல்ல வசூலிச்சு வசூலித்து மக்கள் மனசில் ரொம்ப ஒரு அந்த அளவுக்கு வந்து பிரபலம் ஆகி போச்சு அந்த படம். அப்போ அந்த நடிகருக்கு அடுத்தடுத்து வர படங்கள்லாம் மிகப்பெரிய பட்ஜெட் வரும், அவருக்கு வந்து சம்பளம் அதிகமாகும், வாய்ப்புகள் வந்து குவியும். இதே வந்து அந்த நடிகர் வந்து அந்த படத்தை விட்டு இல்லை எனக்கு நான் நடிக்கலை என்னால் முடியாதுன்னு போயிட்டாருன்னு வச்சுக்கலாம், அதுக்கடுத்து யாராவது அவர் கூப்பிட்டு நடிக்க வைப்பாங்களா? அந்த மாதிரி தான் சொல்கிறேன். அதுக்கடுத்து பட வாய்ப்பும் வராது அவருக்கு. அது எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்தி நீங்கள் பெரிய ஆளாக ஆனீங்கன்னு வச்சிங்களா, அடுத்தடுத்த வாய்ப்புகள் உங்களை நோக்கி வரும். அதை விட அதிக பட்ஜெட்டில் இப்போ வந்து ஒரு 1 லட்சம் சம்பாதிக்கிறீங்கன்னா அதுக்கு ஃபியூச்சரில் என்ன பண்ணுவீங்க, 10 லட்சம் சம்பாதிப்பீங்க, அப்புறம் 20, 30 ஆகும், 40 ஆகும், கோடி கணக்கில் அப்படியே இருக்க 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 மேலே போயிட்டே இருப்பீங்க. இல்லை நான் வேறு எப்பயோ பார்த்துக்கிறேன், என்னால் இப்போ வந்து முடியாது அப்படின்னு வச்சுக்கலாம், வர வாய்ப்பும் போயிடும். இப்போ நீங்களே எடுத்துக்கலாம், நீங்கள் வந்து ஒரு கம்பெனியில் நீங்கள் ஒரு மேலதிகாரி, உங்களுக்கு கீழே வேலை செய்கிறவங்ககிட்ட ஒரு பொறுப்பு கொடுக்குறீங்க, இந்த வேலையை செஞ்சு கொடுங்க. இல்லை சார் எனக்கு வேறு வேலை இருக்குன்னு அவன் சொல்கிறான்னு வச்சுக்கலாம், அவன் மேலே உங்களுக்கு என்ன ஒரு அபிப்பிராயம் ஏற்படும்? என்ன அவன் வந்து நம்ம சொல்லி செய்ய மாட்டான் முடியாதுங்கிறானேன்ட்டு ஒரு நெகட்டிவ் தாட் தான் வரும். இதுவே அவன் வந்து நீங்கள் சொல்கிற வேலையை சார் நான் செஞ்சு முடிக்கிறேன் சார்னு சொல்லிட்டு அவன் சக்ஸஸ்ஃபுல்லாக செஞ்சுட்டு சார் நான் முடிச்சிட்டேன் சார் அப்படின்னு உங்ககிட்ட வந்து அதை சக்ஸஸாக முடிச்சு காட்டிட்டு உங்ககிட்ட வந்து சொன்னால் நீங்களும் சந்தோஷப்படுவீங்க, அடுத்தடுத்த வாய்ப்பு அவனுக்கு கொடுப்பீங்க, அதுக்கடுத்து ப்ரொமோஷனுக்கு நீ அவனை தான் ரெக்கமெண்ட் பண்ணுவீங்க, சரிங்களா? இல்லை சார் எனக்கு வேணாம், நான் வந்து எனக்கு நான் ரொட்டீனாக பண்ணுற வேலை எனக்கு இருக்குது, அதுதான் எனக்கு முக்கியம், மற்ற எக்ஸ்ட்ரா ஆக்டிவிட்டீஸ்லாம் எனக்கு தேவையில்லை அப்படின்னா அவனை நீங்கள் ப்ரொமோஷனுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுவீங்களா? பண்ண மாட்டீங்க. இன்க்ரிமெண்ட்டுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுவீங்களா? பண்ண மாட்டீங்க. அந்த மாதிரி தான் இந்த வாய்ப்பை நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்தினோம். வேலை இல்லைனாலும் வேலை கிடைக்கும், வெளிநாடு யோகம்லாம் உங்களை தேடி வரும். இதெல்லாம் அருமையான வாய்ப்பு. சில பேருக்கு வந்து அவங்கவுங்களுக்கு பல கனவு இருக்குது. சில பேர் வந்து நம்ம இந்தியாவிலே வேலை செய்யணும்னு நினைப்பாங்க. இல்லை நான் வெளிநாட்டுக்கு போய் ஒரு 4-5 வருஷம் இருந்தேன்னா நான் செட்டில் ஆகிடுவேன் அப்படின்னு கூட சில பேர் நினைப்பாங்க. அதுக்கெல்லாம் இது ஒரு அருமையான பொற்காலம், கோல்டன் பீரியட். இது முயற்சி தான் பண்ணணும். இன்னும் சில பேர் இல்லை சார் நாங்கள் வந்து என்னன்னே தெரில, நாங்கள் வந்து ரொம்ப கஷ்டப்படுறோம், ரொம்ப கடனாளியாக இருக்கிறோம், உயிர் மட்டும்தான் இருக்குது அப்படின்றாங்க. அப்போ வந்து ஏதோ ஒரு இடத்துல தவறு இருக்குது. ஒன்று நீங்கள் செய்கிற வேலை நான் அதாவது என்ன சொல்கிறது, நீங்கள் செய்கிற வேலை வந்து நல்ல வேலையாக இல்லாமல் இருக்கலாம், இல்லை நீங்கள் செய்கிற தொழில் வந்து சரியான தொழில் இல்லாமல் இருக்கலாம். அப்படி இருந்தால் அதை விட்டு வெளில வந்துடுங்க, சரிங்களா? அதை விட்டுட்டு வெளியில் வந்துடுங்க. இது அருமையான நேரம். டெய்லி குரு பகவானோட காயத்ரி மந்திரத்தையும் மூல மந்திரத்தையும் சொல்லுங்கள். குரு பகவான் உங்களுக்கு வேண்டியதை எல்லாத்தையும் அவர் செஞ்சு கொடுப்பார். ஏன்னா காலகட்டத்தை நல்ல முறையில் பயன்படுத்திங்க. வேலைலாம் ஈஸியாக கிடைக்கும், சூப்பர் வேலை கிடைக்கும். அதாவது நீங்கள் வந்து ஒரு ஆர்வத்தோடு போய் வேலை செய்வீங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு என்விரான்மெண்ட்டோட இருக்கும். அங்கே இருக்கிறவங்களாம் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருப்பாங்க, உங்களுடைய பாஸும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருப்பார், சப்போர்ட்டிவாக இருப்பார், சரிங்களா? நீங்கள் ஒரு தவறே செய்கிறீங்கன்னு வச்சுக்கலாம், இது வந்து தப்புப்பா இப்படி பண்ணணும்னு சொல்கிறது வேற.
இன்னொரு டைமும் பண்ணாலும் தட்டி கொடுத்து சரி நீ பண்ணு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதை விட்டுட்டு சில பேர் இருப்பாங்க, நீங்கள் தப்பு பண்ணிட்டீங்கன்னா உங்களை வந்து எப்படியாவது வெளில அனுப்பிச்சிடணுன்ற மாதிரிலாம் மோட்டிவேட்டில் இருப்பாங்க. அந்த மாதிரி அந்த people who are different characters, சரிங்களா? மேலதிகாரியாக இருந்தாலும் சரி, மனுஷங்க பல விதமான கேரக்டரில் இருப்பாங்க. நல்லவனும் இருப்பாங்க, கெட்டவனும் இருப்பான். நல்லவர்களாக இருப்பாங்க, சரிங்களா? நல்லவர்களாக இருப்பாங்க. இந்த கம்பெனிலே நம்ம செட்டில் ஆகிடலாம் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு ஒரு, அதாவது உங்களுடைய மைண்ட் செட் வரும். ஏன்னா உங்களுக்கு பிடிச்சிருந்தா தானே நீங்கள் அப்படி நினைப்பீங்க. அப்படிப்பட்ட ஒரு அருமையான பொற்காலம். திருமணம்லாம் உடனே திருமணம் ஆகும், எல்லாமே பெஸ்ட்டாக கொடுக்க போகிறாரு. எல்லாமே பெஸ்ட்டு, எல்லாமே பெஸ்ட்டு. உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு வந்து செட்டில் ஆகிற மாதிரியான ஒரு மிகப்பெரிய, சரி நீங்கள் இருக்கீங்களா உங்கள் வாழ்க்கையில் இதெல்லாம் இருந்தால் நீங்கள் வாழ்க்கையில் செட்டில் ஆகிடுவீங்கன்னு சொல்லிட்டு செட்டில் பண்ணி கொடுத்துட்டாரு உங்களுக்கு. அப்படிப்பட்ட ஒரு அருமையான குரு பயிற்சி. இந்த குரு பயிற்சியை நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்தி வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆளாக வரணும்னு நான் கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன், ஆல் the best.